ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. சுறுசுறுப்பு என்னும் நெருப்பால் சோம்பலை சாம்பலாக்கி மிகப்பெரிய வெற்றிகளை குவித்து கோடீஸ்வரனாக மாறப்போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்ம ராசிக்காரர்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரங்களும் சரி, திருச்செந்தூர் முருகனுடைய ஒரு சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மிகவும் ஒரு எளிய சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதில் வேணாலும் ஜெயிக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்போட கோடீஸ்வரனோட எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷத்தோட வாழறதுக்கு அத்தனை என்னென்னலாம் வேணுமோ எல்லாம் கிடைக்கும். சரிங்களா? சில பேர் வந்து பணம் தான் வேணும், பணம் தான் வேணும், பணம் தான் இல்லை. இப்போ பணம் பணத்துக்காக தான் நம்ம ஓடுறோம். காலையில இருந்தால் நைட்டு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நம்ம பணத்துக்காக தான் வேலை செய்கிறோம். அது வந்து ஆஃபீஸ் வேலையாக இருந்தாலும் சரி தான், இல்லை வந்து நம்ம வந்து ஏதாவது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி தான், இல்லைன்னா நம்ம வெளிநாட்டுக்கு போகிறதா இருந்தாலும் சரி தான், இல்லை ஒரு ஊர்லேருந்து நம்ம ஊர் பொழுதிக்கும் சுற்றிக்கிட்டு இருந்தாலும் சரி தான். சரிங்களா? பணத்துக்காக தான் நம்ம ஓடுறோம், இயங்குறோம். சரிங்களா? சரி, அப்போ பணம் கிடச்சிட்டா போதுமா? நிம்மதி தான் முக்கியம். சரிங்களா? நிம்மதி இல்லாத பணம் வந்து அது வந்து தேவையே கிடையாது. எதுக்கு சொல்கிறேன்னா, நிம்மதியும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும், நல்ல திருமணம், நல்ல குழந்தை, நல்ல கல்வி, நல்ல வேலை, நிம்மதியான வாழ்க்கை, அமைதியான குடும்பம். பா இருந்தால் அந்த அந்த அவங்க மாதிரி இருக்கணும்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. பா அது நல்ல பையன் இல்லை, அவங்களாம் நல்லவங்கப்பா, அவங்களாம் அவர் நல்லவர்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அந்த மாதிரி உங்கள் ஊருன்னு கிடையாது, பக்கத்து ஊர்லாம் உங்களை பற்றி ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வர்ற மாதிரி. சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு உங்களுக்கு என்னென்னலாம் தேவை, உங்கள் வாழ்க்கையில் என்ன நல்ல வேலை, நல்ல கல்வி, பணம், கடன் இல்லாத வாழ்க்கை, சந்தோஷம், எல்லாத்துலேயும் அதே மாதிரி பிரச்சனை இல்லாத வாழ்க்கை. இப்போ குடும்பத்தில் மட்டும் பிரச்சனை நினைக்காதீங்க, சொந்தக்காரங்களால தான் பிரச்சனை நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு வேலை செய்ய போகிறீங்க, இப்போ இப்போ வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும் நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வேலை கிடைச்சிருங்க அப்படின்ட்டுனா, சரி வேலை கிடைக்கிறது முக்கியமா? அது முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்ல. வேலை கிடைச்சா அது பிரச்சனை இல்லாத வேலையாக இருக்கணும், பிரச்சனை இல்லாத வேலையாக இருக்கணும். அதாவது ஒருத்தர் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாரு. அது ஒரு இந்த ஆட்டோமொபைல் கம்பெனி. அது அந்த கம்பெனியில் வேலை செய்யும்போது அவருக்கு வந்து ஒரு ஒரு வருஷம் வேலை செய்கிறாரு, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கடுத்து வந்து அந்த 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 மேலதிகாரிக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு சின்ன ஒரு இது வருது. ஏதோ ஆக்சுவலாக அந்த மேலதிகாரி என்னென்னா கொஞ்சம் அவர் அவருக்கு வந்து இந்த கொஞ்சம் சரக்கு, இந்த என்ன சொல்கிறது, கொஞ்சம் குடிப்பழக்கம் உள்ளவர். அவர் அவர் கூப்பிட்டா அவர் கூட போய் குடிக்கணும். இவர் வந்து அந்த மாதிரி பழக்கம் இல்லாதவர். சரிங்களா? அப்போ நான் கூப்பிட்டா நீ வரமாட்டியா அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு ஈகோ. அதனால் இல்லை சார், நான் எங்கள் வீட்டில் பார்த்தா திட்டுவாங்க அப்படி இப்படின்னு இவரே சொல்கிறார். கடைசியில் வந்து அது கொஞ்சம் சின்ன ஈகோவை மாதிரி இவர் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறு பண்ணால் அதை வந்து கூப்பிட்டு பயங்கரமாக வார்ன் பண்ணுறது, அதே மாதிரி ரொம்ப டெய்லி டெய்லி ஏதாவது டார்ச்சர் பண்ணுறது, அது ரொம்ப மற்றவங்கள ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறது, இவரை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறது, மற்றவங்க முன்னால் அவமானப்படுத்துறது, வான் வான் பண்ணுறது.
இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் இவர் என்ன பண்ணார், சரி இதுக்கு மேலே எல்லாம் அங்கே ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவருக்கு வந்து அடுத்தது வந்து ஏன்னா குடும்பம் இருக்குது, வேறு கம்பெனியும் வந்து நமக்கு வந்து நம்ம நினச்ச நேரத்தில் கிடைக்காது. சரி நம்ம சைடில் தேடலான்னு நினைக்கிறப்பவே என்ன பண்ணிடுறாரு, அந்த கம்பெனியில் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட வேலையாட்களை வந்து வேலையை விட்டு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டர் வருது. அந்த ஆர்டரை வந்து அந்த ஆர்டரை வந்து அந்த மேலதிகாரி கைக்கு வந்து இவர் பேரை போட்டு விட்டுறாரு. இந்த இந்த ஆளை இவர் பேரை போட்டு விட்டு வேலையை விட்டே அனுப்பிச்சிடுறாங்க. வேலையை விட்டு அனுப்பும்போது இவர் வந்து வீட்டில் வந்து வேலை போன பிறகு தான் அவங்க மனைவிட்டே வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வேலை போயிடுச்சுன்னு. அவங்க மனைவி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா குடும்ப தலைவிக்கு வந்து எப்பயுமே வந்து குடும்பத்தோட பாதுகாப்பு முக்கியம், சரிங்களா? புருஷனோட கௌரவம், நம்ம குழந்தைங்களோட படிப்பு, நம்ம குடும்பத்தோட வருமானம் ரொம்ப முக்கியம். நம்ம நம்ம ஒரு பங்கு கவலைப்படுறோன்னா அவங்க பத்து பங்கு கவலைப்படுவாங்க, சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து குடும்பத்து வந்து குடும்பத்தோட கௌரவம் ரொம்ப முக்கியம் குடும்ப தலைவிகளுக்கெல்லாம், சரிங்களா? இது கணவன் வந்து கௌரவமாக ஒரு ஹீரோவாக இருந்தால் அதை பார்த்து சந்தோஷப்படுறவங்களே மனைவி தான். அப்படிப்பட்ட ஒரு இல்லத்தரசிகள் தான் எல்லாருமே, சரிங்களா? ஆனாலும் அவங்க ரொம்ப வந்து இது பண்ணுறாங்க. பண்ணும் பொழுது அதுக்கடுத்து நீங்கள் வந்து வேலைக்கு போங்க, ஏதாவது ஒரு வேலையை தேடுங்க தேடுங்கன்றாங்க. இதனாலே அவருக்கும் அவங்க மனைவிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மனஸ்தாபம் வருது. இல்லை நான் பார்த்த வேலையில் தான் என்னால் இது பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இது பண்ணுறாரு. சரி சரின்ட்டு அவர் வந்து அவருடைய நண்பர் ஒருத்தர் வேற ஒரு வேலையில் இருக்கார். அந்த வேலையை பற்றி இவர் கொஞ்சம் சொல்லி கொடுக்குறாரு, சரிங்களா? இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது, இதை நீ இன்டர்வியூ போனால் இதை தான் கேட்பாங்க, நீ தெரிஞ்ச மாதிரி சொல்லு, சொன்னால் நீ கிளியர் ஆகிடும், அதுக்கடுத்து எப்படி செய்யறதுன்னா நான் ஒன்று சொல்லித்தரேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு வந்து இவனுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாரு. சரின்ட்டு அதை இவர் கற்றுக்கிட்டு அதே மாதிரி அந்த ஃபீல்டில் தான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ட்ரை பண்ணுறாரு. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதத்துலேயே இவருக்கு ஒரு வேலை கிடைக்குது. அதுக்கு முன்னால் ரொம்ப குடும்பத்தில் வறுமையாகி போச்சு, ரொம்ப வறுமை. இது பண்ணி அப்புறம் ஒரு வேலை கிடைச்ச பிறகு வேலைக்கு போன பிறகு அந்த வேலை செய்கிற கம்பெனியில் ரொம்ப எல்லாருமே ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக எல்லாமே தெரியலனா வந்து சொல்லி கொடுக்குறது, ஏதோ தப்பு பண்ணாலும் தட்டி கொடுத்து வேலை வாங்குறது, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு கம்பெனியில் போய் அதிக சம்பளம், அப்போ ஏற்கனவே வேலையை விட்டு தூக்குனாங்க பார்த்தீங்களா, அதில் இருந்த விட இன்னொரு பங்கு சம்பளம் அந்த கம்பெனியில். அந்த அளவுக்கு இவருக்கு வந்து நல்ல சம்பளத்துக்கு சம்பளமும் கிடச்சிது, போய் நம்ம வேலை செய்கிற இடத்துல நிம்மதியும் கிடச்சிது, எல்லாமே ஃப்ரெண்ட்லியாக, என்ன ஒரு தப்பு பண்ணாலும் அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணோன்னு எல்லாம் ஃப்ரெண்ட்லியாக, ஓ என்ன சொல்கிறது, ஜீரோவிலேருந்து இவரை வந்து ஜீரோவாக இருந்தவரை வந்து ஹீரோவாக மாற்றினதே அந்த கம்பெனி தான் சொன்னாங்க. அந்த அளவுக்கு இவர் வந்து ஒரு நல்ல இது பண்ணி ஒரு நல்ல லெவலுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்து இன்க்ரிமெண்ட் நல்லா கொடுத்து அப்படி இது பண்ணால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட வேலை கிடைக்கும், சரிங்களா? வேலையாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே பிரச்சனை இல்லாத வந்து ஒரு அழகான உங்களுக்கு என்னென்னலாம் தேவை, உங்களுக்கு என்ன வேணும் எல்லாமும் இந்த மந்திரத்தை இது பண்ணால் கிடைக்கும். சரி, இப்போ இந்த மந்திரத்தை நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்களா? ஓம் I'm some Saravana பவாய நமக, ஓம் I'm some Saravana பவாய நமக, ஓம் I'm some Saravana பவாய நமக. இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை இது வந்து மூல மந்திரம், சரிங்களா? மந்திரம் வேற மூல மந்திரம் வேற. மூல மந்திரம் வந்து பத்து மடங்கு வலிமையானது. மந்திரத்தை விட மூல மந்திரங்கிறது வந்து பத்து மடங்கு வலிமையானது. மூல மந்திரம்ன்றது அதாவது ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. நம்ம சொல்லும்போது இறைவனை உடனே திரும்பி பார்த்துருவார். அப்படிப்பட்ட மந்திரம். இதை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில், சரிங்களா, பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து காலையில் நாலுலேருந்து அஞ்சரைக்குள்ளே இந்த மந்திரத்தை வீட்டில் காமாட்சி விளக்கு ஏற்றி எல்லா வீட்டில் இருக்கிற சாமிக்கு எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூ வச்சு காமாட்சி விளக்கு ஏற்றி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஃபஸ்ட்டு நாள் சொல்லிக்கணும். நூற்றி எட்டு முறை சொல்லி அதை உருவேற்றிக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதை வந்து டெய்லியும் ஒரு இருபத்தி ஒரு முறை, சும்மா ஒரு நிமிஷம் கூட ஆகாது, இருபத்தொரு முறை சொல்றது ஒரு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். சொல்லிட்டு உங்களுக்கு என்ன ஒரு ஒரு கோரிக்கை தான் டெய்லியும், சரிங்களா. இன்றைக்கி வந்து எனக்கு வந்து ஏதாவது ஒரு முக்கியமானது, எனக்கு வந்து இன்றைக்கி வந்து வேலையில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூல மந்திரத்தை சொல்லிவிட்டு அந்த உங்களுக்கு என்ன கோரிக்கை என்ன வேணுமோ அதை, எனக்கு வந்து இப்போ வந்து இந்த கடனை அடைக்கணும், ஒரு அதிகமாக கடன் இருக்குது, இந்த கடனை வந்து மூல மந்திரத்தை இருபத்தெட்டாயிரம்னு சொல்லிட்டு இந்த கடனை எனக்கு உடனே அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்த வேலையை பார்க்கணும். அதை விட்டுட்டு நம்ம சொன்னோமே அது நடக்குமோ நடக்காதா அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. நடக்கும் அப்படின்னு நீங்கள் உறுதியாக நம்பணும், நீங்கள் வலிமையாக அதை நம்பணும், சரிங்களா? அப்போ தான் நடக்கும். சரி, நீங்கள் நம்புறதுல தான் இருக்குது. அப்போ தான் மந்திரம் நல்லா வேலை செய்யும். நடக்காது அப்படின்னு நீங்களே இது பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், என்ன அவருக்கே நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி அந்த மந்திரம் நினச்சிட்டு போயிடும். அப்படிப்பட்ட அருமையான ஒரு நல்ல மந்திரம். அதே அதுக்கடுத்து நான் ஒரு உதாரணம் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒருத்தருக்கு வேலை போய் இன்னொரு வேலை கிடச்சுன்னா அவர் வந்து என்ன இது பண்ணார்னா, நல்ல வேலை அந்த வேலை போனதே எனக்கு நல்லதாக போச்சு, அந்த வேலை போன குத்தம் தான் எனக்கு இந்த வேலை நல்ல முறையில் கிடச்சி இன்றைக்கி நான் சந்தோஷமாக இருக்கிறேன். ஒன்று அதிகமான வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த ஆஃபீஸ் டைம் மட்டும் ஒர்க்கு கரெக்டாக இருக்கும், ரொம்ப ப்ரெஷரும் இருக்காது. அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டு கொடுக்கும், எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டு. திருமணத்தில் பெஸ்ட்டு, குழந்தையில பெஸ்ட்டு, உங்கள் வேலையில் பெஸ்ட்டு, கௌரவத்தில் பெஸ்ட்டு, பணத்தில் கடன் இல்லாத நல்லா உங்களுக்கு தேவைக்கு அதிகமானப்பா அவங்க ஒரு கோடீஸ்வரம்பா, அந்த அளவுக்கு உங்களுக்கு வளமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் தான் இந்த மூல மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து ஏதோ யூடியூப்பில் சொல்லிட்டாங்க அப்படின்னு சாதாரணமாக எடுத்துக்கூடாது. எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் கிடைக்காது இந்த மந்திரம். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் கிடைக்காது. ஒரு குரு கிட்ட ஒரு சிஷ்யன் வந்து ரொம்ப நாளாக வந்து சேவகம் பண்ணிட்டு இருக்கான். அந்த குரு என்ன பண்ணுறாரு, டெய்லி ஒரு ஒரு வித்தையை சொல்லி கொடுக்குறாரு. அவர் தெரிகிற வித்தையை சொல்லி கொடுக்குறாரு வாழ்க்கைக்கு. அவனும் அப்படியே அப்படியே குரு அப்படியே குருன்னு கேட்டுக்கிறான். அவன் கேட்டுக்கிறான், ஆனால் செயல்படுத்தலை, அப்படியே கேட்டு வச்சுக்கிறான். அப்புறம் வந்து ஒரு நாள் வந்து ஒரு ரொம்ப தூரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ப பத்து நாள் பயணம் பண்ணி அந்த குரு வந்து ஒரு ஒரு குடும்பம் வந்து பார்க்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு இந்த அந்த பிரச்சனைலாம் இருக்குது குருவே அப்படின்றாங்க. அப்படியா சரின்ட்டு ஒரு வித்தையை சொல்கிறார், இந்த ஒரு மந்திரத்தை சொல்கிறார். ஒரு ம இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு. அவங்களும் உடனே குருதட்சணைலாம் கொடுத்துட்டு ரொம்ப நன்றின்னு ரொம்ப ரொம்ப அகமகிழ்ந்துட்டு போயிடுறாங்க. போன பிறகு இந்த சிஷ்யன் கேட்குறான் குருக்கிட்ட, சரி குருவே, நீ இந்த மந்திரத்தை என்கிட்ட எப்பயோ நீங்கள் சொல்லிட்டீங்க, நீ ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்கிறீங்களா, அவ்வளோ தூரம் வந்திருக்காங்களே, ஒன்று மட்டும் சொன்னீங்க, இன்னும் ரெண்டு மூணு சொல்லி விடலாம்ல அப்படின்னு. இந்த ஒரு மந்திரமே போதும்பா உனக்கு, வந்து நான் அவ்வளோ தூரத்தை சொல்லியிருக்கிறேன், நீ பயன்படுத்தலைன்னா அதோட அருமை உனக்கு தெரியாது, சரியா? அவங்க ஒரு மந்திரமே போதும், முருகனுக்கே பல மூல மந்திரம் இருக்குது, இந்த ஒரு மந்திரமே போதும், சரியா? அதே மாதிரி நீ பயன்படுத்தலைப்பா, அவங்க பயன்படுத்துவாங்க, அவங்க எல்லாமே கிடைச்சிடும் அந்த ஒரு மந்திரத்திலே. நீ பயன்படுத்தலை, உனக்கு நான் நூறு மந்திரத்துக்கு மேலே சொல்லிட்டேன், ஆனால் நீ பயன்படுத்தலை, பயன்படுத்தாத வரைக்கும் அது பயன்படாது, அவ்வளோதான். நீ பயன்படுத்தினாதான் உனக்கு அது யூஸு அப்படின்னு அந்த சிஷ்யங்கிட்ட குரு சொன்னாராம். எதுக்கு சொல்கிறேன்னா, இது ஏதோ வந்து யூடியூப்பில் சொல்லிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதை நீங்கள் சொல்லும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கும், நம்பிக்கை பிறக்கும். ஆகா, நமக்கு ஒரு நல்ல பொக்கிஷன் கிடச்சிட்டு இதை வச்சு நம்ம வாழ்க்கையை பெரிய ஆளாகலான்ற அந்த நம்பிக்கை வரும். ஒரு ஒரு வேலையாக உங்களுக்கு எது எது தேவை எல்லாத்தையும் நீங்கள் வந்து நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. ஜெயிக்கக்கூடிய அனைத்திலும் உங்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய அருமையான ஒரு மூல மந்திரம் தான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். வாழ்க்கையில் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்படையும் அனைத்து சிம்மராசிக்காரனும் சரி, சிம்ம லக்னக்காரனும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகவும் முக்கியமான வருஷம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினா, இப்போ வந்து நீங்கள் முன்னேறலன்னு வச்சிங்களா, உங்களுக்கு இருக்கிற நல்ல நேரத்துக்கும் அனைத்து வலுவான கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக நிற்கிது, சரிங்களா? சிம்ம ராசினாலே அது ஒரு அதிர்ஷ்டமான ராசி, ராஜா ராசி. ராஜாப்பா ஒரு ஊரில் வந்து யாருங்க நம்பர் ஒன்றுனா ராஜான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நீங்கள் தாங்க நம்பர் ஒன்று. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அந்த மந்திரம் கிடைச்சிருக்கு, அதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் முன்னேறதை பார்க்கணும், சரிங்களா? இது யாருக்கும் கிடைக்காது, எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பொருள் வாங்கிக்கலாம், நம்ம எந்த ஒரு இதுலேயே போயிட்டு நம்ம என்ன வேணாலும் வாங்கிக்கலாம், ஆனால் மந்திரம் கிடைக்காது. இது அருமையான மூல மந்திரம், என்ன வேணாலும் கிடைக்கும், என்ன வேண்டுமானாலும் கிடைக்கும். அப்படிப்பட்ட வளர்ச்சி தரக்கூடிய மந்திரம். இதை நல்ல முறையில் இதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவான நான் கேட்டுக்கிறேன். அதேமாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்டு கீழே இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் ஏதாவது முடிஞ்ச முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.